இன்றைய பதிவில் sattaimuni சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். பாடல்: ஆமப்பா ஆசைவிட கருவை சொல்வேன், அறிந்து கொண்ட அறிவாலே நின்று பாரு. சேமப்பா திரதோதாயி யாரென்றாக்கால் செகமெல்லாம் பெண்ணான உருவதானப்பா. ஓமப்பா பொன்மண் வாசனை ஈனாசை ஒற்றி நின்ற விந்திரிய மயக்கத்தாசை. நாமப்பா வென்று சொன்ன ஆண்மையாசை நல்வினை தீவினைக்கும் வித்துமாச்சே அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. அதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: இவ்வுலகையெல்லாம் அடக்கியாளும் திரதோதாயி என்னும் மாபெரும் சக்தி எதுவென்றால் அது பெண் சக்தியே ஆகும். மேலும் இவ்வுலகப் பொருட்களின் மேல் நாம் கொள்ளும் ஆசைதான் அனுபவிக்கும் அனைத்து துன்பங்களுக்கும் மூல காரணமே ஆகும். இதனை நன்றாக அறிந்து கொண்டு தியானத்தில் ஈடுபட வேண்டும். பொன்னின் மேல் நாம் கொள்ளும் ஆசை, அம்மண்ணின் மேல் நாம் கொள்ளும் ஆசை, ஐம்புலன்கள் தம் வழியே செயல்படுவதால் உண்டாகும் ஆசை, இவை அனைத்தும் ஆசைகளும் தான் நாம் ஆற்றும் நல்வினைக்கும் தீவினைக்கும் வித்தாக அமைகின்றன. மனிதனே, இதனை நீ நன்கு அறிந்து கொள்வாயாக அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. இதுதான் இப்பாடலின் விளக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன். நாளைய பதிவில் வேறொரு sattaimuni சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம்.